ஹாய் நண்பர்களே, நம்ம பாருங்கள் இன்றைக்கி மழை, நல்ல மழை ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நாங்கள் கொய்யாக்காய் பறிக்க போகிறோம். நாங்கள் வந்து இந்த வீட்டுக்கு வந்து ஒன் இயர் ஆகுது. இதுதான் ஃபஸ்ட்டு கொய்யாக்காய் பறிக்க போகிறோம். போன வருஷம் பிஞ்சாக இருந்து என்னென்னு தெரியல, உதிர்ந்துட்டு. இங்கே பாருங்கள், எந்த ஒரு காய் கிடக்குதா. அப்புறம் அங்கே பாருங்கள், மழை, நல்ல மழை ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஒரு காய் கிடக்குது பாருங்க. இந்த சைடு காட்டுறேன் பாருங்க. இங்கே இந்த ஒரு காய் இருக்குதா? உள்ளே ரெண்டு பிஞ்சு கிடக்குது, தெரியுதான்னு உங்களுக்கு தெரியல. அப்புறம் ஆனால் சொன்னாங்க அந்த வீட்டுக்காரங்க ஆச்சி, காய் நல்லா பருங்காய் வரும் அப்படின்னு சொன்னாங்க. நான் நம்பவே இல்லை. இப்போ பாருங்கள் எவ்வளோ பெரிய காயின்னு பாருங்கள். ம் இந்தா ஒரு பிஞ்சு கிடக்குது பாருங்கள். ம் வரத்துறப்படா. இந்தா ஒரு இந்தா கிடக்குது, இந்தா ரெண்டு இருக்குது.
இங்க ரெண்டு.
ம் நாங்கள் இருக்குது ரெண்டு ஹவுஸ் தான். ம் ஆனால் கிராமத்தை பறிக்காதடா.
சும்மா இங்கே பாருங்கம்மா, மஞ்சள் மஞ்சையாக இருக்கு. கொஞ்சம் கொஞ்சம் அழுவி இருக்கு.
இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், லேசாக அழகிருக்கு. ம் ம் பறி தம்பி, வா, நீ பறிக்க போகிற நல்லா வா.
ஆனால் ரொம்ப ரொம்ப மஞ்சையாக இருக்கு. ஆனால்
இப்போ என் பையன் பறிக்க போகிறான். எப்படி ஸ்பீடாக பறிக்கான் பாரு. அப்படி பறிக்காத.
அப்போ
ஆ பறி. அவனுக்கு பறிக்க விட்டு விட்டு நான் பறிக்கிறேன். ஆ கட்டு.
அதை பறிச்சிட்டேன்.
பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்க. அப்புறம் இந்த சைடு பாருங்க, லேசாக அழுவி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். காலையிலே நாங்கள் பறிக்கணும்னு நினச்சோம். இவன் ஸ்கூல் போயிட்டனால நாங்கள் பறிக்கலை. ம் இந்த காய் கிடக்குது பாருங்க, இந்த இருக்குது பாருங்க. ம் நாங்கள் வரையில இதில் தண்ணியே இல்லை ஃப்ரெண்ட்ஸ், ஒரு இலை கூட இல்லை. அதுக்கப்புறம் நாங்கள் எங்கனே குளிப்போம். அப்புறம் தண்ணி விட்டோம். ம் ஓகே பாருங்க, மாதுளை மரம் இப்போ தான் மழை பெஞ்சதுக்கப்புறம் நல்லா தளிர் அடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ம் ஓகே பாருங்கள், கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்.